டான்ஸ் கொரியோகிராஃபர் அண்ட் ஆக்டரான பிரபுதேவா மாஸ்டர் முதல் முறையாக தன்னோட இரண்டாவது மனைவி மற்றும் மகள் ரெண்டு பேரையுமே வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிற மாதிரி திருப்பதி கோவிலில் சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக முதல் முறையாக வெளியில கூட்டிட்டு வந்திருக்காரு. அப்போ எடுக்கப்பட்ட பிக்சர்ஸ், வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. ஆக்டர் பிரபுதேவா இதுக்கு முன்னாடி ரமலத் அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ரமலத் கூட மேரேஜ் ஆகி ரெண்டு பசங்க இருக்க நிலையில அவங்க கூட விவாகரத்து பெற்று பிரிஞ்சதுக்கு அப்புறமா ஆக்ட்ரஸ் நயன்தாரா கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். பட் அந்த ரிலேஷன்ஷிப்பும் பாதியிலே பிரேக்கப் ஆக தமிழ் சினிமாலேருந்து அப்படியே பாலிவுட்டுக்கு கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணி போயிருந்தார். அந்த டைமில் தான் லாக்டவுன், கொரோனா அப்படின்னு வர பாலிவுட்லேயே செட்டில் ஆயிருந்தார். அந்த டைமில் அவருக்கு பேக் பெயின் ஏற்பட ஒரு ஃபிசியோதெரப்பி டாக்டரை பார்க்கறதுக்காக பக்கத்தில் இருந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போக அப்போ அங்கே ஃபிசியோதெரபிஸ்டாக ஒர்க் பண்ண Himani Singh கூட பழக்கம் ஏற்பட அது அப்படியே காதலாக மாறிடுச்சு. லவ் பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் மேரேஜும் பண்ணிக்கிட்டாங்க. மேரேஜ் பண்ணி இரண்டு வருஷத்துலேயே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல க்யூட்டான ஒரு கேர்ள் பேபியும் பிறந்திருந்துச்சு. பிரபுதேவாவோட ஒட்டுமொத்த குடும்பத்திலையும் பிறந்த முதல் பெண் குழந்தை அப்படிங்கிறனால குடும்பமாக சேர்ந்து எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு வந்தாங்க. மேலும் தன்னோட ஐம்பத்தி ஓராவது வயதில் தனக்கு மகள் பிறந்திருக்காங்க அப்படின்ற சந்தோஷத்தில் கூட பிரபுதேவா இதுக்கப்புறமா என்னோட கெரியர்ல இருந்து கொஞ்ச நாள் பிரேக் எடுத்துக்க போறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்திருந்தாரு. தன்னோட ஒட்டுமொத்த டைமுமே தன்னோட ரெண்டாவது மனைவி மற்றும் மகள் அண்ட் தன்னோட பசங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட மட்டுமே தான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாரு. இந்த நிலையில தான் பிரபுதேவா ரீசெண்டாக ஒரு கான்சர்ட்டை நடத்தியிருந்தாரு. அந்த கான்சர்ட்ல தன்னோட மூத்த மகனான ரிஷியை டான்ஸ் ஆட வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஜிலே தன்னோட மகன் கூட சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அதை பிக்சர்ஸாகவும் வீடியோஸாகவும் ஷேர் பண்ண அதை பார்த்த ஃபேன்ஸ் பலருமே பிரபுதேவாக்கு அப்புறமா கண்டிப்பாக அந்த இடத்த அவன் மகன் பிடிப்பாரு, அவரோட ஒட்டுமொத்த டேலண்ட்டும் இவர்கிட்ட எங்களால் பார்க்க முடியுதுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. பிரபுதேவாவும் மகன் கூட இருக்க மாதிரியான பிக்சரை ஷேர் பண்ணி கண்டினியூவிட்டி அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. இதுக்கப்புறமா தன்னோட இடத்துக்கு தன் மகன் கண்டிப்பாக வருவான் அப்படின்றத இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பலருமே பிரபுதேவாவுக்கு அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு திருப்பதி கோவில சாமி தரிசனம் பண்றதுக்காக தன்னோட இரண்டாவது மனைவி மற்றும் மகள் கூட சேர்ந்து போயிருக்காரு. முதல் முறையா தன்னோட மகள் மனைவி ரெண்டு பேர்த்தையுமே வெளிப்படையா கோவிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாலையும் வைரல் ஆகிட்டு வருது.